Welcome to Kalaimani kitchen. இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் செய்ய போகிறோம். அது வந்து தேன்குழல் முறுக்குன்றது. தேன்குழலில் ஸ்வீட்டும் நம்ம ஏற்கனவே போட்டுக்கிறோம். இப்போ வந்து தேன்குழல் அச்சில் காரம் செய்ய போகிறோம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு உளுத்தம்பருப்பு, குண்டு உளுத்தம்பருப்பு தான் எடுத்துருக்குது. அது 100 கிராம் அது மாதிரி எடுத்துக்குது. இது தண்ணி ஊற்றி நல்லா 2 தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குது. இது அரை மணி நேரம் ஊறணும். அப்போ தான் மாவு வந்து நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி அரைக்கணும் இது மிக்சியில். அதனால் நம்ம இதை ஊறின்னுக்கிட்டோம் ஒரு அரை மணி நேரம்.
1 hour later.
பருப்பு அரை மணி நேரம் ஊறிடுச்சு. அதான் இதை இப்போ வந்து நம்ம குக்கரில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது உளுத்தம்பருப்பு 1 போட்டுக்கிறோம். அதுக்கு 1க்கு 3 தண்ணி வைக்கணும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுட்டு வெயிட் போட்டு ஒரு 3 விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம்.
A few moments later.
இப்போ 3 விசில் வந்துடுச்சு. இதை ஆஃப் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் கீழே ஆற வைக்கலாம். கொஞ்சம் நம்ம பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற விட்டு மிக்சியில் அரைக்கணும். தண்ணி இல்லாமல் எடுத்துக்கணும். உளுத்தம்பருப்பு வெந்தது வந்து நல்லா ஆற வச்சுட்டோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சின்னு வந்துடணும்.
Later.
இது நல்லா நைஸாக அரைச்சி வச்சு அப்புறம் நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது. இது இதில் பவுலில் சேர்த்துடலாம். இதுக்கு 4 அரிசி மாவு கலக்கணும். நம்ம இது வீட்டில் அரைச்ச அரிசி மாவு, இல்லை நீங்கள் கடையில் வாங்கின இடியாப்ப மாவு, பச்சரிசி மாவு இருந்தாலையும் சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்சதுனால நான் போடுறேன். இது 1 உளுத்தம்பருப்பு போட்டோம். இது 4 அரிசி போடணும். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் தெளித்து சேர்த்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பில் இருக்கிற ஈரப்பதமே சரியாக போகும். அப்படி பத்தாத பட்சத்துக்கு கொஞ்சம் தண்ணி தெளித்து சேர்த்துக்கலாம். இதில் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊற்றி வச்சுக்கிது. அது அந்த இதில் மாவில் சேர்த்தணும். நம்ம நெய், வெண்ணெய் இதுமாரி இருந்தால் கூட சேர்த்தலாம். இல்லைன்னா அதுமாரி எண்ணெய் வந்து கொஞ்சம் லேசாக சூடு பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், கருப்பு எள்ளு 1 ஸ்பூன் ஆகிற மாதிரி. இது ஓமம் ஒரு 1/4 ஸ்பூனு கொஞ்சம் லேசாக க்ரஷ் பண்ணி போட்டணும். இதுக்கு தேவையான உப்பு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சிக்க வேண்டியதுதான்.
இதில் முறுக்கு அச்சில் போடுற மாதிரி ஷேப் பண்ணி வச்சுக்கிறோம். அப்போ ஒன்று ஒன்று எடுத்து போட்டு புளியறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த அச்சு இதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறோம். இது 3 கடுன்னு இருக்கிற மாதிரி இதுதான் தேன் குழலுக்கு போடுறது. முழு முள்ளாக இல்லாமல் ரவுண்டாக இருக்கும். அதுதான் அந்த தேன் குழல் அச்சுக்கு போடுறது. இது கடலெண்ணெய் தான் ஊற்ற போகிறோம். இல்லை ரீஃபைண்ட் ஆயில் கூட ஊற்றலாம். ஊற்றி கொஞ்சம் சூடு ஏறட்டும். நம்ம முறுக்கு அச்சு புளியறதா இருந்தால் நம்ம நல்லா ட்ரைன் ஆனவங்களாக இருந்தால் எண்ணெயிலே சுடலாம். பிகினர்ஸாக இருந்தாக்க இந்த மாதிரி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுட்டு இதில் புளிஞ்சு இப்படி எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். இப்போ சம்மர் வெக்கேஷன் எல்லாம் லீவ் விட்டாச்சு, பிள்ளைங்கெல்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஏதாவது சாப்பிட்லான்னும் போது கடையில் ஆர்டர் பண்ணலான்னுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ஹெல்த்தியானது கூட பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு சத்தம் நின்ன பின்னால் எடுத்துடணும். இந்த தேன்குழல் முறுக்கு சுட்டாயிடுச்சு. இது நிறைய பேர் வந்து வறுத்து தான் செய்வாங்க. அது வறுத்து செய்யும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இது வந்து நம்ம வேச்சி அரைச்சி செய்யும்போது கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாயிருக்கும். அது மாதிரியும் செய்யலாம், இது மாதிரியும் செய்யலாம். இதுவும் பாருங்க, நல்லா சாஃப்டாக அப்படியே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சாஃப்டாக பொறு பொறு பொறுன்னு இருக்குது. முறுக்கில் நிறைய வெரைட்டி இது. இது ஒரு வித்தியாசமான ஒன்று இருக்கும். இந்த சம்மர் சமயத்தில் நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். And then bye.